இன்றைக்கு ஈழத்தமிழ் தேசத்துடைய தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினம்.
அவர் சிறு வயதிலே வாழ்ந்த இல்லத்திலே இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இன்னமும் பழைய காலத்தில் பழைய காலத்து புராணங்களை மாத்திரம் பாடுகின்ற பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லோரும் உணர்வோம்.
இன்றைக்கு ஈழத்தமிழ் தேசத்துடைய தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினம். இந்த தேசிய தலைவர் அவர்களுடைய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலும் அதுக்கு பிறகும் மிக மோசமாக விமர்சித்து கேவலப்படுத்தின தரப்புகளிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜேவிபி பிரதான இடத்தை பெறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்திலே நடத்தி கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் ஜேவிபி. அப்படி இருக்கவும் இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இயங்கின போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மாவீரர் துயரம் இல்லங்களை விடுவிப்பதற்கும் தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு காட்டுவதாகவும், தெற்கிலே அதுக்கு நேர்மாறாக கருத்துக்களை தெரிவிக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே பிரதானமாக வந்து அவ்வகையிலே செயல்படுவதிலே வந்து எங்களுடைய மீன்பிடி அமைச்சரும் ஒரு முக்கியமான நபர். ஏனென்றால் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நிகழ்வுக்கு அவர் நேரடியாக சென்றவர். இப்போ இதில் என்ன காட்டுகின்றது என்றால், நான் என்னத்தை சொல்ல வருகின்றேன் என்றால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஜேவிபி போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்ட நபர்கள் இன்றைக்கு அந்த தேசிய தலைவருடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அதே தேசிய தலைவரையும் அவருடைய மாவீரர்களையும் அந்த இயக்கத்தையும் ஏதோ ஒரு வகையிலே வந்து கதைச்சு பேசி அதை தூக்கி பிடிக்காமல் வந்து வடகிழக்குக்குள்ளே வந்து நுழைய முடியாது என்றால் எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேச விரோத தத்துவங்களை கொண்ட தரப்புகள் தோல்வியடைந்திருக்கின்றன என்பதைத்தான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது.
அவர் சிறு வயதிலே வாழ்ந்த இல்லத்திலே இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழீழ தேசிய தலைவர் விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி அளப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலைநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை போராட்டத்தை கொடூரமாக அடக்கி ஒழித்து அழித்தன. இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தலைவராகிய அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே தான் இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் எந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது, தொடர்ந்து கொண்டாடப்படும்.
எங்களுடைய இந்த கடல் தொழில் அமைச்சு அல்லது மீன்பிடித்துறை என்பது இன்னமும் பழைய காலத்தில் பழைய காலத்து புராணங்களை மாத்திரம் பாடுகின்ற பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லோரும் உணர்வோம். விசேடமாக இன்னைக்கு ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான படகுகள் இருக்கின்றது, ஏழாயிரத்துக்கு அதிகமான பல நாள் படகுகள் இருக்கின்றது. இந்த படகுகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது குறைந்தது பத்து வருடம் அல்லது இருபது வருடத்திற்கு பழமையான படகுகளாகும். அப்படியானால் எங்களுடைய படகுகளும் பழமை வாய்ந்திருக்கின்றது. அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய மீனவர்களுடைய மனநிலையும் இன்னும் ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்காக அல்லது இந்த கடல் துறையிலிருந்து வேறொரு துறைக்கு, அதாவது இன்னைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அக்வா கல்ச்சர், அந்த அது ஒரு பெரிய ஒரு கலாச்சாரமாக மாறிக்கும். மெரைன் கலாச்சாரம் கல்ச்சர் அது ஒரு கலாச்சாரமாக மாறி இன்றைக்கு இந்த அதாவது நாங்கள் அதாவது கேச்சிங் ஃபிஷ் சிஸ்டத்தில் இருந்து நாங்கள் எங்களுடைய அக்வா கல்ச்சரை நோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்குது. அப்ப அந்த தேவையை நோக்கி நாங்கள் செல்கின்ற போது எங்களுடைய இந்த பழைய படகுகள் மூலமாகவும் அதற்கு எந்த விதமான தொழில்நுட்பத்தையும் சேர்க்காததன் காரணமாகவும் இன்னமும் எங்களுக்கு எங்களுக்கு கரைக்கு அண்மித்திருக்கின்ற கடல் கரையை மாத்திரம் நம்பி அதை நம்பி மாத்திரம் மீன் பிடிக்கின்ற நிலைமையிலும் ஆழ்கடலை நோக்கி செல்வதற்கான விருப்பம் குறைவிப்பதையும் அதற்கு ஏதுவான புதிய நவீனமான களங்கள் நவீனமான யந்திரங்கள் அடங்கிய படகுகள் இல்லாததன் காரணமாகவும் எங்களுடைய அதாவது மீன்பிடித்துறை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வலுவிழந்து வருகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்குது. அந்த நிலைமையிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எங்களுடைய எங்களுடைய அரசாங்கம் என்பது இன்றைக்கு அப்ப இந்த நிலைமையிலிருந்து எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய மீனவர்களையும் மீட்க வேண்டும் என்பதில் நாங்கள் எந்த விதமான சட்ட சிக்கலும் கிடையாது எங்களுக்கு.